அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அஷ்டமி நாட்களில் சுப காரியங்களை தள்ளி வைத்துவிட்டு தெய்வீக காரியங்களை செய்வதற்கான காரணங்களை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தீய சக்திகளை அழித்து அடியார்களை காப்பதற்காகவே பரவுள் சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட ரூபமே பைரவர். நாய் வாகனத்துடன் நிர்வாண திருமேனியுடன் இருக்கும் இவரே உண்ணிய தலமான காசியின் எட்டு மூலைகளிலும் இருந்து காவல் காப்பதாக சொல்லப்படுகிறது. பைரவர் மும்மூர்த்தியின் அம்சமாக விளங்குவதால் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களுக்கும் காரணமானவர் இவரே என புராணங்கள் சொல்லப்படுகின்றன. அஷ்டமி என்பது பைரவருக்குரிய வழிபாட்டு நாளாகும். வளர்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவர் அல்லது சொர்ண பைரவரை வழிபடலாம். கால பைரவர் போற்றி என்று நூத்தி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை பாராயணம் செய்வதனால் கர்ஜன பைரவர் நூத்தி எட்டு போற்றி அல்லது சொர்ண கர்ண பைரவர் நூத்தி எட்டு போற்றி ஆகியவற்றையும் பாராயணம் செய்வதால் சுபமங்களம் சேரும். தலைகுனியா வாழ்க்கை உங்களுக்கு வந்தே சேரும் என நம்பிக்கைப்படுகிறது. அஷ்டமி நாட்களில் சுபகாரியங்களை செய்வதை தவிர்க்க வேண்டும் என காலம் காலமாகவே நமது முன்னோர்கள் சொல்லி வருகிறார்கள். அதே சமயம் அஷ்டமி திதி மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த நாளில் ராகு காலம் போன்ற நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பமும் பறந்து போய்விடும் என்பது பரிகாரத்தை கடைபிடித்துப்பட்டு வருகிறோம். சக்தி வாய்ந்த வழிபாட்டு நாளாகவே சொல்லப்படும் நாளில் ஏன் சுபகாரியங்களை செய்யக்கூடாது என்பது கேள்வி பலருக்குமே இருந்து வருகிறது. இதற்கான காரணம் என்னவென்றால், கிருஷ்ணர் பிறந்த அஷ்டமி தினத்தை கோகுலாஷ்டமி என்கிறோம். கிருஷ்ணர் ஜெயந்தி என்று ராமர் பிறந்த நவமியை நாம் ராம நவமி என்றும் கொண்டாடுகிறோம். இதனால் அஷ்டமி நவமியும் கொண்டாடப்பட வேண்டிய நாட்களா அல்லது ஒதுக்கப்பட வேண்டிய நாட்களா? இந்த நாட்களில் சுபகாரியங்களை செய்யக்கூடாததற்கும் எந்த விஷயத்தும் துவங்க வேண்டாம் என சொல்வதற்கும் என்ன காரணம் என்பதை பற்றி கண்டிப்பாக பாருங்கள். உலகத்தில் உள்ள அனைத்து சீவராஜிகளுக்கும் உணவு, உடை போன்ற அனைத்து விதமான செல்வங்களும் ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரக்கூடியவர் அஷ்டலட்சுமிகள் தான். அனைத்திற்கும் லட்சுமி கடாட்சம் வேண்டும் என்பார்கள். பொதுவாக லட்சுமி சேவை என்றதும் அனைவருக்கும் செல்வம்தான் நினைவிற்கு வரும். ஆனால் மகாலட்சுமியுடன் சேர்ந்து வரும் எட்டு லட்சுமிகள் உள்ளனர். தைரிய லட்சுமி, சாணிய லட்சுமி, சந்தான லட்சுமி என மனிதர் வாழ்க்கைக்கு தேவையான பதினாறு விதமான செல்வங்களை அருளக்கூடியவர்கள் இங்கே இருக்கிறார்கள். உணவு துவங்கி காரிய வெற்றி வரை லட்சுமி அருட்கடாட்சம் வேண்டும் என சொல்லப்படுகிறது.
தைரிய லட்சுமி மட்டும் உடன் இருந்து விளையாட்டால் மற்ற அனைத்து லட்சுமியும் தானாகவே தேடி வந்து விடுவார்கள் என கூறப்படுகிறது. ஆனால் இந்த எட்டு விதமான லட்சுமிகளும் சிவரூபமான சொர்ண பைரவரின் அருளை பெற்று அதன் மூலம் கிடைத்த அருட்சக்தியை கொண்டு தான் உலக உயிர்களை காத்து வருகின்றனர். இந்த அக்ஷலட்சுமிகளும் அஷ்டதிதி அன்று தான் பைரவரை வணங்கி பூஜை செய்து தங்களின் சக்திகளை புதுப்பித்து பெருக்கிக் கொள்வதாக ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. அக்ஷலட்சுமிகளின் வழிபாட்டில் ஈடுபடுவதால் அஷ்டமி நாளில் நடத்தப்படும் யாகம், பூஜை, ஹோமம், திருமணம் மற்ற எந்த சுபகாரியத்திற்கும் எட்டு லட்சுமிகளும் தங்களின் அருளை வழங்க மாட்டார்கள். அக்ஷலட்சுமிகளின் அருட்பார்வை இல்லை என்றால் அந்த காரியம் ஒவ்வொரு மங்களகரமாக அமையும். அதனால் தான் அஷ்டமி திதியில் சுபகாரியங்களை செய்வதை தவிர்க்க வேண்டும் என்கிறார்கள். அதோடு அஷ்டலட்சுமிகளை வழிபட்டு தங்களின் அருளை பெற்றுக்கொள்ளும் பேருளாக விளங்கும் பைரவரை நாமும் வழிபட்டால் நலம் பெறலாம் என புராணங்கள் சொல்லுகின்றன. அஷ்டமி நாட்களில் நாமும் பைரவரை வழிகொண்டு மேற்கொண்டு அவருடைய வழிபாட்டை மேற்கொண்டால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், துஷ்ட சக்திகள் விரட்டி அடிக்கப்படும் என்பது நம்பிக்கை. நல்லவை வளர வேண்டும் என்பதற்காகவே தேய்பிரையை விட வளர்பிறைக்குத்தான் அதிக முக்கியத்துவம் கொடுமோம். அந்த வகையில் இந்த தேய்பிறை அஷ்டமி நாட்களில் கண்டிப்பாக பைரவனை வழிபட்டு எதிரிகளிடம் எவரேனும் இருந்தால், அவர்களும் கொடுக்கல் வாங்கல் இருந்தால் அவர்களை இந்த அஷ்டமி திதியில் சென்று அவர்கள் வசூல் செய்து விடலாம். அத்தகைய அஷ்டமி நாட்களில் பைரவரை வழிபட்டால் தீமைகள் அழிந்து நல்லெண்ணம் எல்லாம் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த நாட்களில் எதிரிகளிடம் சண்டை சச்சரவு இருந்தால் கண்டிப்பாக இந்த நாட்களில் உங்களுக்கு தீர்வு வரும். அவர்களை எதிர்த்து வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு அற்புதமாக இந்த மாசி மாத தேய்பிறை அஷ்டமியில் இருப்பதால் உங்களுடைய எதிரிகளை எளிதில் நீங்கள் வெற்றி கொள்ள முடியும். இந்த அஷ்டமி தினத்தில் கண்டிப்பாக எந்த ஒரு கோரிக்கையும் பைரவரை நினைத்து வணங்கிவிட்டு கண்டிப்பாக செல்லுங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.